Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் oats, brown bread, cornflakes, fruit juice இதெல்லாம் ஹெல்தின்னு நினச்சி நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இந்த ஹெல்தி ஃபுட்டில் இருக்கிற டேஞ்சரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடிஞ்சதும் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்னு நீங்கள் பிளைண்டாக இதை நம்ப மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ப்ரௌன் பிரெட். ப்ரௌன் பிரெட் வந்து ஹெல்த்தின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மெஜாரிட்டி ப்ரௌன் பிரெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, refined flour plus colouring agents தான் அதிகம். இதை சாப்பிட்டா பிளட் சுகர் ஸ்பைக் ஆகும், ஒரு மணி நேரத்தில் பசி திருப்பி வரும், ஃபேட் ஸ்டோரேஜ் இன்க்ரீஸ் ஆகும். உண்மை என்ன அப்படின்னா, ப்ரௌன் கலர் வந்து ஹெல்தி அப்படிங்கிறது மட்டும்தான். Number two, oats breakfast. Oats healthy தான், ஆனால் எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் problem. Instant oats plus sugar plus milk combo வந்து இன்சுலின் ஸ்பைக் ஆகும். இதனால நம்ம வந்து தூக்கம் வந்துகிட்டே இருக்கும், பெல்லி ஃபேட் அதிகரிக்கும், அசிடிட்டி கூட உண்டாக்கும். ஓட்ஸ் வந்து ஸ்லோ பாய்சன் கிடையாது, ஆனால் இது சாப்பிட்ற விதம் தான் தப்பு அப்படின்னு சொல்லலாம். Number three, fruit juice. Fruit juice ஹெல்த்தின்னு நம்ம நம்புறது பெரிய பொய். ஜூஸில் ஃபைபர் கிடையாது, சுகர் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஒரு கிளாஸ் ஜூஸ் வந்து நாலு டு அஞ்சு பழம் சாப்பிட்ட மாதிரி சுகர் லோட் ஆகும். இதனால ஃபேட்டி லிவர் ரிஸ்க் ஆகும், டயபெட்டிஸ்க்கு சான்ஸ் இருக்குது. Whole fruit safe, but juice வந்து டேஞ்சர்னே சொல்லலாம். Number four, milk plus sugar. காலைல எழுந்த உடனே மில்க் ப்ளஸ் சுகர் குடிக்கிறது டைஜஷனை ஸ்லோவாக்கும், மியூக்கஸ் இன்க்ரீஸ் பண்ணும், கோல்ட் அண்ட் சைனஸை ட்ரிகர் பண்ணும். எஸ்பெஷலி அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்தால் இதை பண்ணவே கூடாது. அண்ட் வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்களும் இதை எடுத்துக்கக்கூடாது. மில்க் வந்து ராங் டைமில் குடித்தா ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரும். இல்லை பாடிக்கு தேவை ப்ரோட்டீன், ஃபைபர், நேச்சுரல் ஃபேட். ஆனால் நம்ம கொடுக்கறது சுகர், ரீஃபைன் கார்ப்ஸ். அதனால தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதும் டயர்டாக ஃபீல் ஆகுது, மதியம் சீக்கிரம் பசி எடுக்குது, ஈவினிங் கிரேவிங்ஸ் கூட ஏற்படுது. ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன அப்படிங்கிறத போன வீடியோவில் கூட நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். ஹெல்த்தி லேபிளை பார்த்து ஃபுட் சூஸ் பண்ணாதீங்க, உங்கள் பாடி ரியாக்ஷனை பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாய்ஸை சேஞ்ச் பண்ணுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். மறக்காமல் like, share and subscribe MediaShines channel. Thank you.